வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் மகிழ்ச்சியோடு உங்களை வாழ்த்துகிறேன். பொதுவாகவே இயேசு சொன்ன உவமைகளில் தேவராஜ்யம், மனம் திரும்புதல், இரண்டாம் வருகை, ஜெபம் மற்றும் ஆண்டவரின் மாறாத அன்பு இவைகளை பற்றி பேசுகின்றன. லூக்கா பதினைந்தாம் அதிகாரத்தில் வரும் இளைய குமாரன் உவமை இந்த உலகில் இதுவரை வந்த சிறு கதைகளில் மிக சிறந்த கதை என்று சொல்ல முடியும். இது இயேசுவால் சொல்லப்பட்டிருப்பதால் நமக்கு மிகவும் முக்கியமானது. இந்த உவமையில் பிதாவின் அன்பை பற்றி மாத்திரம் இயேசு கூறவில்லை. பரிசேயர்களை குறித்தும் ஒரு கிறிஸ்தவனிடம் காணப்படக்கூடாத பண்பையும் இயேசு இந்த உவமையில் குறிப்பிடுகிறார். யூத சட்டப்படி தகப்பன் இறந்த பிறகுதான் சொத்துக்களை பிரிப்பார்கள். தகப்பன் தன் இஷ்டப்படி சொத்துக்களை விட்டு செல்ல முடியாது. சொத்துக்களை பிரிக்கும்போது மூத்தவனுக்கு மூன்றில் இரண்டு பங்கும் இளையவனுக்கு மூன்றில் ஒரு பங்கும் கிடைக்கும். மூன்று குமாரர்கள் இருந்தால் சொத்தை நான்காக பிரித்து இரண்டு பங்கு மூத்தவனுக்கு கொடுப்பார்கள். இந்த உவமையில் வரும் மூத்த குமாரனை பரிசேயர்களை மனதிலே வைத்து இயேசு பேசுகிறார். இயேசு பாவிகளுடன் சிநேகம் கொள்வதை பார்த்து கோபமடைந்தனர். மனம் திரும்பின பாவிகள் பரலோகத்தில் பங்கு கொள்வார்கள் என்று உணர்ந்து ஆத்திரமடைந்தனர். மூத்த குமாரனிடத்தில் தன் தகப்பனைப் போல நல்ல குணங்கள் காணப்படவில்லை. அவன் சுயநீதி உடையவனாக இருந்தான். பொறாமை, தற்புகழ்ச்சி, குறை சொல்லும் குணம், திருந்த வந்தவனை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்தல் போன்ற தீய குணங்கள் இருந்தன. இவ்வளவு நாட்கள் அவனிடம் காணப்பட்ட கீழ்ப்படிதல் அன்பின் அடிப்படையில் இல்லை, மன இறுக்கத்துடன் தான் வேலை செய்திருக்கிறான். அப்பாவோடு நெருக்கமாக வாழ்ந்திருந்தும் அப்பாவிடம் காணப்பட்ட அன்பு, இரக்கம், பாசம் மற்றும் மன்னிக்கும் சிந்தை அவனிடத்திலே இல்லை. வேலைக்காரனிடம் இருந்த பரிவு கூட அவனிடம் இல்லை. இளைய குமாரன் கெட்டவனாக இருந்து நல்லவனாக மாறினான். ஆனால் மூத்த குமாரன் நல்லவனைப் போல இருந்த கெட்டவன். அன்பானவர்களே, தகப்பன் வீட்டில் கெட்டவனாக வாழ்வதை காட்டிலும் பன்றி குடிசையிலிருந்து வந்து மனம் திரும்பி வாழ்வது மேலானது. இயேசு மிகவும் ஞானமாக இந்த கதையை முடிக்கிறார். இளைய குமாரன் உள்ளே, மூத்த குமாரன் வெளியே. பாவி உள்ளே, பரிசேயர் வெளியே. அன்பானவர்களே, நம் வாழ்க்கை எந்த குமாரனைப் போல இன்றைக்கு காணப்படுகிறது? மூத்தவன் உள்ளே சென்றானா இல்லையா என்று சொல்லப்படாமலேயே இயேசு இந்த உவமையை முடிக்கிறார்.
ஆம், தெரிந்தெடுப்பு நம் கையில்தான். கடவுளோடு நெருக்கமாக இருக்கிறோம் என்று சொல்லி மூத்த குமாரனைப் போல வாழாதிருப்போம். இயேசுவின் மன்னிக்கும் சிந்தை, ஏற்றுக்கொள்ளும் அன்பு நம் வாழ்வில் பிறரோடு வாழும் பொழுது காணப்படுவதாக. இந்த சிந்தனையோடு இந்த நாளை ஆரம்பிப்போம். கர்த்தர் உங்களை நடத்துவாராக. ஆமென்.